வணக்கம். மெகா தலைப்பு செய்திகள். வீரமரணம் அடைந்த சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு ராகுல் காந்தி அஞ்சலி. புல்வாமா தீவிரவாத தாக்குதலில் வீரமரணம் அடைந்த வீரர்களின் தியாகத்தை இந்தியா எப்போதும் நினைவு கூறும் என ட்வீட். புல்வாமா தாக்குதலில் தங்களது உயிரை தியாகம் செய்த இந்திய வீரர்களை என்றும் மறக்க மாட்டோம். பிரதமர் நரேந்திர மோடி ட்விட்டரில் பதிவு. பிரதமர் பதிலுரையில் வார்த்தை ஜாலம் மட்டுமே இருந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். தொன்னூற்று ஐந்து லட்சம் மதிப்பில் சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகளை திறந்து வைத்தார் முதல்வர் மு க ஸ்டாலின். ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பெருங்காமநல்லூர் தியாகிகள் நினைவு மண்டபத்தையும் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள யானைகள் முகாம்களில் குட்டி யானைகளுக்கு தாயிடமிருந்து பிரிக்காமல் நவீன பயிற்சி அளிக்க ஏற்பாடு. வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தகவல். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் இ வி கே எஸ் இளங்கோவனை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு வாக்கு சேகரிப்பு. இனி விரிவான செய்திகள். புல்வாமா தீவிரவாத தாக்குதலில் வீர மரணம் அடைந்த வீரர்களின் தியாகத்தை இந்தியா எப்போதும் நினைவு கூறும் என தலைவர் திரு ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி காஷ்மீரின் ஸ்ரீநகரில் இருந்து மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படை வீரர்கள் பேருந்தில் முகாமுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது வீரர்கள் இருக்கும் பேருந்துகள் மீது வெடிகுண்டுகள் நிரப்பிய காரை மோத செய்து பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இதற்கு பதிலடி தரும் வகையில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி பாகிஸ்தானில் எல்லைக்குள் நுழைந்த இந்திய விமானப்படை விமானங்கள் தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்தன. இதனிடையே புல்வாமா தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றது. இதையடுத்து வீரமரணம் அடைந்த சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு ராகுல் காந்தி எம்பி இன்று அஞ்சலி செலுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், புல்வாமா தாக்குதலில் வீர மரணம் அடைந்த வீரர்களுக்கு வீர வணக்கம், வீரர்களின் தியாகத்தை இந்தியா எப்போதும் நினைவு கூறும் என தெரிவித்துள்ளார். புல்வாமா தாக்குதலில் தங்களது உயிரை தியாகம் செய்த இந்திய வீரர்களை என்றும் மறக்க மாட்டோம் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புல்வாமா தாக்குதல் நடைபெற்று இன்றுடன் நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். புல்வாமா தாக்குதலில் வீரமரணம் அடைந்த சிஆர்பிஎஃப் வீரர்களின் உயிர் தியாகத்தை பிரதமர் மோடி நினைவு கூர்ந்துள்ளார். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், புல்வாமா தாக்குதலில் தங்களது உயிரை தியாகம் செய்த இந்திய வீரர்களை என்றும் மறக்க மாட்டோம். வலுவான வளர்ந்த இந்தியாவை உருவாக்க உயிரிழந்த வீரர்களின் தைரியம் நம்மை ஊக்குவிக்கிறது என தெரிவித்துள்ளார். பிரதமர் பதிலுரையில் வார்த்தை ஜாலம் மட்டுமே இருந்தது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களில் ஒருவன் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்ற எடப்பாடி பழனிசாமி கருத்துக்கு பதிலளித்த அவர் எண்பது சதவீத தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என தெரிவித்தார். மீதமுள்ள வாக்குறுதிகளையும் ஓராண்டுக்குள் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடி குறித்து பேசிய முதலமைச்சர், நாடாளுமன்றத்தில் பிபிசி ஆவணப்படம், அதானி விவகாரம் போன்ற சர்ச்சைகளுக்கு பிரதமர் பதிலளிக்கவில்லை என்றார். திமுக எம்பிக்களின் கேள்விகளுக்கு பிரதமர் பதில் சொல்லவில்லை என்றும், நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பேசியதில் மக்களுக்கான எதுவுமே இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். பிரதமர் பதிலுரையில் வார்த்தை ஜாலம் மட்டுமே இருந்தது எனவும் தெரிவித்துள்ளார்.
அதானி குழுமத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் பாஜக அரசின் மீதான நேரடியான குற்றச்சாட்டுகளாக இருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வே சீரியஸாக விசாரிக்குது. எனவே இதை பற்றி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படணும். அதேபோல் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கும் உத்தரவிடப்படணும். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியுள்ள கேள்விகள் ஆணித்தரமானவை. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பிரதமர் அவர்கள் பதிலளிக்காதது அதிர்ச்சியாக இருக்கு.
தலைவர் ராகுல் காந்தி எழுப்பியுள்ள கேள்விகளுக்கு பிரதமர் மோடி பதிலளிக்காதது அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், ராகுல் காந்தியின் பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கியது நாடாளுமன்ற ஜனநாயக மரபுகளுக்கு எதிரானது என கண்டனம் தெரிவித்தார். ஆன்லைன் ரம்மியால் நிகழும் தற்கொலைகள் பற்றி ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தெரியவில்லையா? இன்னும் எத்தனை உயிர்கள் பலியானால் அவர் சட்டத்திற்கு கையெழுத்து போடுவார் எனவும் கடுமையாக சாடினார்.
ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் சிக்கி மீள முடியாமல் தற்கொலை பண்ணிக்கிறவங்களை பற்றிய செய்திகள் தினந்தோறும் நாளிதழ்களில் வருது. தன்னுடைய மகன் ஆன்லைன் ரம்மி விளையாடுறதுக்காக வேலை பார்த்த கம்பெனியில் பணத்தை கையாடு செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சு அவனது அம்மா தற்கொலையே பண்ணிக்கிட்டாங்க. சென்னை வியாசர்பாடியில் தான் இது நடந்திருக்கு. மகன் தலைமறைவாகிட்டான். இது ஒரு சம்பவம். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ரியாஸ்கான் என்பவர் ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் பணத்தை இழந்திருக்கிறாரு. காவேரி ஆற்றுல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இது ரெண்டாவது சம்பவம். சேலம் மாவட்ட ஆத்தூர் உடையார்பாளையத்தை சார்ந்த கூலி தொழிலாளி பிரபு தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இது மூன்றாவது சம்பவம். மதுரையில குணசீலன் என்கிற கல்லூரி மாணவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இவை அனைத்தும் கடந்த ஒரு வாரத்துக்குள்ள நடந்தவை. இவையெல்லாம் தமிழ்நாடு ஆளுநருக்கு தெரியலையா? இன்னும் எத்தனை உயிர்கள் பலியானால் அவர் கையெழுத்து போடுவார்? இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். அதன்படி உரிய சட்டத்தை ஒருமனதாக நிறைவேற்றி அனுப்பின சட்டமன்றத்தை அவமதிக்கிறாரு ஆளுநர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலை, மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலை மற்றும் நாற்பத்து மூன்று வ உ சிதம்பரனார் கோவை சிறையில் இழுத்த பொலிவூட்டப்பட்ட செக்கு மற்றும் வ உ சி அவர்களின் மார்பளவு சிலை ஆகியவற்றை திறந்து வைத்தார். வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவையொட்டி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் முதலமைச்சர் வெளியிட்ட பதினான்கு அறிவிப்புகளில் சென்னை காந்தி மண்டபத்தில் உள்ள வ உ சிதம்பரனார் சிறையில் இழுத்த செக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மண்டபம் பொலிவூட்டப்பட்டு அங்கு அன்னாரது மார்பளவு சிலை திறந்து வைக்கப்படும் என்றும் அறிவித்தார். அதன்படி சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலை, முப்பத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலை மற்றும் நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் செலவில் வ உ சிதம்பரனார் கோவை சிறையில் இழுத்த பொலிவூட்டப்பட்ட செக்கு மற்றும் வ உ சி அவர்களின் மார்பளவு சிலை ஆகியவற்றை முதலமைச்சர் இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பெருங்காமநல்லூர் தியாகிகள் நினைவு மண்டபத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். மேலும் பல சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் சிலைகள் நிறுவுவதற்கான பணிகளுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார்.
பக்தி உலா தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு மற்றும் மாலை ஆறு முப்பது மணிக்கு கண்டு பயன்பெறுங்கள்.
உடல் ஆரோக்கியம், உள் அமைதி, ஆத்மானந்தம் தரக்கூடிய அற்புதமான கலைதான் யோகக்கலை. மனித உடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய அற்புத கலைதான் யோகக்கலை. ஆத்ம சக்தியின் வெளிப்பாடே முத்திரைகள். முத்திரைகள் செய்தால் தேகம் சிறக்கும். உச்சி முதல் பாதம் வரை வளமாக நலமாக வாழ யோகம் பயில்வோம்.
தேகம் சிறக்க யோகம் தினந்தோறும் காலை ஏழு முப்பது மணிக்கு.
புதன் புதன் யார்? வித்யா காரகன். புத்திக்கு அவன்தான் காரகன், கணிதத்துக்கு காரகன், பேச்சுக்கு காரகன், புலமைக்கு காரகன். இந்த புதன் லக்கண பாகையிலிருந்து முப்பது பாகை இருந்தால் எது போன்ற பலன் உண்டு? படிப்படியாக முன்னுக்கு வருகின்ற நபர்கள் பரீட்சை எழுதி தேர்வு பெற்று அதற்கு அடுத்த உயர்ந்த நிலையை பெறுகின்ற ஒரு நிலை, இதெல்லாம் லக்கண பாகையிலிருந்து முப்பதாவது பாகையில் புதன் இருந்தால் நடக்கும்.
காலம் நம் கையில் தினமும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன?
அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
தினந்தோறும் காலை எட்டு மணிக்கு அமுத கானம்.
One, two, three, four.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
தொடர்கின்றன. தஞ்சாவூரில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் விளையாட்டுப் போட்டியை மாவட்ட ஆட்சியர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் அன்னை சத்யா விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான போட்டியில் தனிநபர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் கைப்பந்து, கபடி, ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு முதல் பரிசாக ரூபாய் மூன்றாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக இரண்டாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக ஆயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டன. மாநில அளவில் தனிநபர் போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளது. கிருஷ்ணகிரியில் காதலர் தினத்தை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களில் வந்த ரோஜா மலர்களுக்கு உரிய விலை கிடைத்ததால் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கிருஷ்ணகிரியில் காதலர் தினத்தையொட்டி வெளிமாநிலங்கள், வெளிநாட்டிலிருந்து ரோஜா மலர்கள் இறக்குமதியாகியுள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கிருஷ்ணகிரி பகுதி ஒசூர், சூளகிரி, பேரிகை, பாகலூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பசுமை குடில் மூலம் ரோஜா மலர்களை அதிக அளவில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ளனர். இதில் கில்லி, எல்லோ, மூக்குத்தி, மேங்கோ, சிவப்பு, ரோஸ், ஆரஞ்சு உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட ரகங்கள் அறுவடை செய்யப்பட்டுள்ளன. மேலும் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, இத்தாலி போன்ற நாடுகளுக்கும் ரோஜா மலர்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. ஒரு ரோஜா பூவின் விலை பதினைந்து ரூபாய் முதல் இருபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சிவகங்கையில் தனி ஒருவனாக இளைஞர் ஒருவர் பதாகைகளை ஏந்தி பேருந்து நிலையத்தில் காதலர் தின எதிர்ப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சிவகங்கை பேருந்து நிலையத்தில் தனி ஒருவனாக இளைஞர் ஒருவர் கழுத்திலும் கைகளிலும் பதாகைகளை ஏந்தி கொண்டு அப்பகுதி முழுவதும் சுற்றி வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். காதலர் தினம் என்ற பெயரில் அநாகரிகமாக நடந்து கொள்வதையும் நம் கலாச்சாரத்தை சீரழிக்காமல் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த பதாகைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருச்சியில் மாநகராட்சி அதிகாரிகள் மனிதநேய மக்கள் கட்சி கொடி அகற்றியதை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பதினைந்து இடங்களில் கட்சி கொடியேற்றி ஏற்றப்பட்டது. இந்நிலையில் உறையூர் பகுதியில் உள்ள கட்சி கொடியை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றியதாக கூறப்படுகிறது. கட்சி கொடியை அகற்றியதை கண்டித்து அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து நடவடிக்கை எடுக்கும்படி உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
தமிழ்நாடு என்பது ஒரு திராவிட மாடல் என்று நம்மளுடைய முதலமைச்சர் சொல்லிக்கொண்டு ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிற காலகட்டத்தில் எங்களுடைய கட்சியோட பதினஞ்சாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு ஏற்கனவே இருந்த இருக்க கொடிக்கம்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கிற இடத்துல தான் நம்ம வந்து கொடிக்கம்பம் வச்சுருக்கோம். அந்த கொடிக்கம்பத்தை காவல்துறையும் மாநகராட்சி அதிகாரிகளும் திட்டமிட்டு எங்களுடைய கடிக்கம்ப கொடிக்கம்பங்களை மட்டும் அங்கேருந்து தூக்கி இருக்கிறாங்க. நாங்கள் ஜனநாயக வழியில் நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுங்களை வச்சு இயக்கி இந்த மக்களுக்காக சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். பல பாசிச இயக்கங்களோட கொடிக்கம்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு எங்களுடைய இயக்க கொடிக்கம்பங்களை வந்து கழட்டி இருக்கிறது வந்து மிகவும் வன்மையானது, தண்டிக்கக்கூடியது. இந்த பிரச்சனை இதோட இங்கே மட்டும் முடிஞ்சு இதோட திருச்சியோட இந்த பிரச்சனை முடியணும் அப்படின்னா இந்த காவல்துறை உடனடியாக இங்கே எங்களுக்கு கொடிக்கம்பம் வைக்கிறதுக்கு உடனடியாக அனுமதி வழங்கணும்.
மதுரையில் முதன்முறையாக கல்லூரி சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஆணழகன் போட்டியில் சிறந்த ஆணழகனாக செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஆண்டனி தேர்ந்தெடுக்கப்பட்டார். மதுரை நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரியில் முதல் முறையாக கல்லூரி சார்பில் நடைபெறும் மாநில அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இந்த ஆணழகன் போட்டியில் மதுரை மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் உள்ள பாடி பில்டர்ஸ் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு ஆணழகன் பட்டத்தை செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆண்டனி முதலிடத்தை பிடித்து ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக்கை பரிசாக வழங்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மரிய ஜெபா இரண்டாம் இடத்தை பிடித்தார். தேனி அடுத்த ஜெயமங்கலத்தில் சேகரிக்கும் குப்பைகளை ஒதுக்கப்பட்ட இடத்தில் கொட்டாமல் நதி ஆற்று பகுதியில் குப்பைகளை கொட்டி வருவதால் தொற்று நோய் பரவும் நிலை உருவாகி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அடுத்துள்ள ஜெயமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம பகுதி மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஜெயமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நாள்தோறும் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டுவதற்கு தனியாக இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஊராட்சி நிர்வாகம் நாள்தோறும் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகளை அருகே உள்ள வராக நதி ஆற்றில் கொட்டி குப்பை கிடங்காக மாற்றி வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மழைக்காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாய நிலங்களுக்கு குப்பைகள் வந்து சேர்வதால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். பிளாஸ்டிக் பொருட்களில் துர்நாற்றம் வீசப்படுவதாக கூறப்படுகிறது. எனவே இது குறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
திருவண்ணாமலை அடுத்த அண்ணாமலை பகுதியில் உள்ள இருபது ஏக்கர் உள்ள விவசாய விளைநிலங்களை காட்டு விலங்குகள் சேதப்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை கிரிவலப்பாதை அடுத்துள்ள அண்ணாமலை பகுதியில் சுமார் இருபது ஏக்கருக்கும் மேல் விவசாய நிலத்தில் அந்த பகுதியில் உள்ளவர்கள் விவசாயம் செய்து வருகின்றனர். அவ்வப்போது நிலங்களில் பயிரிடப்பட்ட பயிர்களை மான், காட்டுப்பன்றி, மயில் போன்ற விலங்குகள் நாசப்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் நடவடிக்கை எடுக்கும்படி பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அப்பகுதியில் உள்ள வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவரிடம் இது குறித்து நடவடிக்கை எடுக்கும்படி உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு முப்பது மணிக்கு. வணக்கம்.